அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் November இருபது முதல் December இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்டம் அண்ட் வெற்றியோடு விரயமும் வரும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அதிர்ஷ்டம் அண்ட் வெற்றியோடு விரயமும் வரும். இப்போ அந்த தலைப்பிலேயே தெரிஞ்சிருக்கலாம், அதிர்ஷ்டம் வெற்றி கிடைக்கும். நீங்கள் என்ன காரியம் செய்கிறீங்களோ அதில் நினச்சதை விட பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். நினச்சதை விட நல்லபடியாக வர்றது, எதிர்பாராத நன்மைகள் நடக்கிறது, இப்படி அது இதுதான் அதிர்ஷ்டம். அது இஷ்டத்துக்கு வரும் சூப்பராக. அது பாசிட்டிவாக இருக்கும். அதிர்ஷ்டங்கிறப்ப இந்த பாசிட்டிவ் வே, பாசிட்டிவ் இதாக இருக்கும். ஏன் அதை மாதிரி பலன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி அண்டு ராசி அதிபதியாக வரக்கூடியவர் மூணாம் இடத்துல இருக்கார். அவன் எட்டாம் இடத்ததிபதியாக போய் மூணில் இருக்கிறப்ப முயற்சி செய்கிறதுல ஒரு பய, ஒரு தடுமாற்றம், பிரச்சனைகள், தடைகள், பயம், இதோ இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் அதிர்ஷ்டம் வெற்றி வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். நாலு ஐந்து குடையவர்கள் சொத்து சொந்த பந்தங்கள் வழியா, வித்தை வழியா மாபெரும் அதிர்ஷ்டம் வரும். பெரிய அளவுக்கு குழந்தைகள் வழியாகவும் ஒரு திருப்தி, சந்தோஷம் வரும். என்ன, உங்க புத்தி மந்தமா இருக்கும், டல்லா இருக்கும். ஏன்னா லக்னாதிபதியா வரக்கூடியவரே எட்டாம் இடத்து அதிபதியா போய் மூணாம் இடத்துல உட்கார்றப்ப அது கிட்டத்தட்ட மறைவு ஸ்தானம்தான். அப்ப முயற்சிகளில் ஒரு தடுமாற்றம், ஒரு தடைகள், பிரச்சனைகள், எதிர்பாராத மாற்றங்கள் இப்படிலாம் வரும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ப பங்குதாரர்கள்ட்ட ஒரு அனுசரித்து போய்க்கணும்.
பெரிய அளவுக்கு முரண்பாடு பண்ணிக்கக்கூடாது. ஏன்னா அப்புறம் அதை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, பிரச்சனையாக இருக்குது, அப்படி இப்படின்லாம் வந்து உங்களுக்கு தொல்லையாக வரும். அது அந்த வேலையாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த பார்ட்னர்கிட்ட ஒரு கொஞ்சம் முரண்பாடு வச்சுக்கக்கூடாது. ஆனால் மூணு ஆறு கூடைய அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல அஷ்டம குருவாக இருக்கிறது ஒரு வகையில் சிறப்பு. இன்னொரு வகையில் பார்ட்னர் வழி முறிவு பிரிவு சிக்கல்கள்லாம் வரும். எங்கே முறிவு பிரிவு வந்துரும்னு நினைக்கிறீங்களோ அங்கே வராது. அந்த பார்ட்னர் ரெகுலராக இருப்பார். இவர் நம்மால் ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு ஓவராக பேசி விட்டுருவீங்க, ஓவராக திமிரா பிஹேவ் பண்ணிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஐந்து குடையவன் வலுக்கிறான், நல்லா இருக்கான். ஆனால் ஒன்பது குடையவன் ரெண்டாம் இடத்துல இருக்கான். அவனே ஒன்பது பன்னெண்டு குடையவனா. புகழ் மரியாதைக்குரிய இந்த பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதினா சனி பகவான், அவன் சூப்பராக இருக்கான். பூர்வ பாக்கியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமார். கூடவே பாதகாதிபதியோட சேர்ந்துருக்கார். அப்போ பேச்சில் கொஞ்சம் நிதானம் வேணும். நிபுணத்துவமாக பேசுவீங்க, அது ரைட்டு தான். பேராசையோட லாப சிந்தனையோட ஓவரா பேசுனீங்கன்னாக்க அந்த பங்குதாரர்கள் வழியாக இழப்புக்களை சந்திக்கிற மாதிரி வரும், நிம்மதி இல்லாத தன்மை வரும். குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துவான். ஏன்னா குரு உங்களுக்கு ஆகாதவன், மூணு ஆறு குடைவன், அவன் கெட்டவன் உங்களுக்கு. உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி அசுர குரு, நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். சுகத்துல பெரிய வேட்கை இருக்கும், சுகமா இருப்பீங்க. கம்ஃபர்ட் லைஃப் லீட் பண்றதுல நடிகர், வேலை செய்கிற மாதிரி நடித்து எஸ்கேப் ஆகிறதெல்லாம் ரிஷபம் அண்டு துலாம் கரெக்டாக பண்ணும். துலாம் தான் பெஸ்ட்டு. ரிஷபம் கூட அதுக்கு வேலைன்னு வந்துருச்சுன்னாக்க இறங்கி மாடாக உழைக்கும். அவங்கள பிடிச்சிருச்சு, இந்த வேலை பிடிச்சிருச்சுன்னாக்க இறங்கி வேலை செய்யும். ஆனால் இது ஆண் சுக்கிரனாக போவதால் துளாராசி அன்புள்ளங்களுக்கு மற்றவங்களை எப்படி வேலை வாங்குறதுங்கிறது நல்லா தெரியும். அவ அதற்காக தான் சொல்கிறேன், நல்ல பிஸ்னஸ் ஆட்டிடியூடு வேண்டும். யாரையும் எடை போடுறதுல நீங்கள் கில்லாடிகள் தான். அது இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இப்போ இப்போ காலம் அப்படி தான் இருக்குது. சனி பகவானோடைய அந்த காரகம் தான் வலுக்குது. அப்போ கீழே வேலை பார்க்குறவங்க, வேலைக்காரர்கள், பங்குதாரர்கள், இவங்கள்ட்டெல்லாம் பெரிய அளவுக்கு முரண்பாடு. ஆனால் சொல்லி காட்டணும், உன்னெல்லாம் நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா, தெரியுது தெரியுது புரியுது, எனக்கு தெரிஞ்சுதான் நான் உன்னை போனால் போதுன்னு விட்றேன் அப்படிங்கிற ஒரு லெவலில் அது நிபுணத்துவமாக பேசிக்கணும். அது ஓரளவு பேசுவீங்கங்க. கண்டிப்பாக Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க. இல்லாட்டி அசுர குருங்கிறதால நீங்கள் செய்கிறீங்களோ செய்யலையோ பேச்சு ஓவராக வந்துடும்.
காலி பண்ணிடுவேன், பெரட்டிடுவேன், உருட்டிடுவேன். ஏன்னா அது சுக்கிரனுடைய இயல்பு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். இதே நல்லவங்களா இருந்தா வலிஞ்சு கொட்டுவீங்க. நல்லவ அன்பா பேசுறாங்கன்னா ஹேன்னு வலிஞ்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். அதே கொஞ்சம் திமிரா பேசுறாங்க, வித்தியாசமா பேசுறாங்கன்னா அப்படியே ப பக்காவா நீங்க திமிரா பேசுருவீங்க. ஏய் நீ கெட்டவன்னா நான் ரொம்ப ரொம்ப கெட்டவன் அப்படிங்கிற லெவல்ல பேச்சு சூப்பரா இருக்கும். ஆனா செயல்பாடு செய்யறப்ப சேஃப்டியா தான் பண்ணுவீங்க. பிஸ்னஸ் மைண்டோட தான் பண்ணுவீங்க. அதில் அந்த லாப சிந்தனை இருந்துட்டு இருக்கும். எடுத்தங்கவுத்தன்னு இந்த மோடு முட்டி கோள்கள் இருக்கிற மாதிரி செவ்வாய் மாதிரியோ கேது மாதிரியோ சூரியன் மாதிரியோ திமிரா பிஹேவ் பண்ணிட மாட்டீங்க. ஒரு பேலன்ஸ். அங்கே தான் அங்கே சனி பகவான் வந்து உச்சமாகிற சுகம் சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்கும். ஆனால் அங்கே சனி பகவான் உச்சமாகிறப்ப நல்ல உழைப்பாளியாகவும் இருப்பீங்க. டே அண்ட் நைட் பார்க்க மாட்டீங்க. அப்படி ஒரு கடுமையாக எத்தனை வயசானாலும் உழைச்சிக்கிட்டு இருப்பீங்க. மற்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிற மாதிரி உழைப்பீங்க. அது சூப்பராக இருக்கும். ஏன்னா அங்கே சனி பகவான் உச்சமாகிறார். எந்த மாதிரி இதில் உழைப்பீங்க அப்படின்னா பிடிச்ச விஷயம், உங்களுக்கு பிடிச்ச ஒரு பேஷன், ஒரு ஒரு அவங்களுக்கு அப்படி பிடித்த இதை செய்யறது, ஒரு கலை ரிலேட்டடாக, தொழில், வேலை, தனக்கு அப்படி ரொம்ப க்ளோஸ் டு the heart இருக்கக்கூடிய வேலைகளை மிகவும் இறங்கி வேலை செய்வீங்க. மற்ற இதுலெல்லாம் நைஸாக சோம்பேறித்தனத்தை காட்டி தப்பிச்சுக்குவீங்க. நீங்கள் வேலை செய்ய மாட்டீங்க. மற்றவங்கள தான் எப்படி நடித்து வேலை வாங்குறதுங்கிறத உங்கள்கிட்ட தான் கற்றுக்கணும். அப்படி சூப்பராக பண்ணுவீங்க. அண்டு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் தைரியத்தை கொடுப்பார். இருந்தாலும் அவர் எட்டாம் இடத்ததிபதியாக வர்றதால தடை, பிரச்சனைகள், சிக்கல்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்கணும். அடுத்து உங்க லக்னம் ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி ஒன்பதுல இருக்கார் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. அது பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு ஒரு மற்றவங்க மதிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு அந்தஸ்து மரியாதை அவங்க எல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி பூர்வ பாக்கியம் வேலை பார்க்குது சூப்பரா. அண்டு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அந்த யோகாதிபதி பூர்வ புண்ணியாதிபதியா வரக்கூடிய அந்த சனி பகவான் போல வேலை செய்யக்கூடியவர். அவரு ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப அதிரடி வெற்றிகள், நான் உங்க செயல்பாடுகளில் பெரிய அளவுக்கு நன்மைகள்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. சூப்பரா இருக்கும். இந்த சனி அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார், இவரு அதிரடியான வெற்றிகளை கொடுக்குறார். அதனால தான் அதிர்ஷ்டம் வெற்றியோடு விரயமும் வரும் அப்படின்ட்டு. இந்த கேது விரயத்தை கொடுப்ப. ஏன்னா இரண்டு ஏழு கூடைய அந்த செவ்வாய் மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கிறவர் பத்தாம் இடத்துல இருந்து வேலை பார்க்குறார். அப்போ கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஆனால் அவன் நீச்ச கதியில இருக்கிறதால பெரிய பாதிப்பு வராதுன்னு வச்சுக்கோங்க, தப்பிச்சுக்குவீங்க. இருந்தாலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா பெரிய அளவுக்கு தன வருவாய், பார்ட்னர் வழியாலாம் நன்மைகள் கிடைக்கும். நன்மைகள் கிடைச்சதே இழந்துருவீங்க. இல்லாட்டி அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினைப்பீங்க, அந்த பார்ட்னர் வேஸ்ட் ஆளாக இருப்பாங்க, ஏமாற்றுக்காரர்களாக இருப்பாங்க. அப்படி வரும். அந்த செவ்வாய் போன்றே வேலை செய்யக்கூடிய கேதுவும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்க, அது ஒரு வகையில் ப்ளஸ்ஸு, இன்னொரு வகையில் நெகட்டிவ். என்ன அப்படின்னா, மற்றவங்க சூழல்லாம் விலகி போகிற மாதிரி, மற்றவங்களை நினச்சி சந்தேகம் குழப்பம் வர்ற மாதிரி, நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லைன்னு வர்ற மாதிரி வரும். ஆனால் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பன்னெண்டில் இருக்கிற கேது அப்படி ஒரு திருப்தியை கொடுப்பார், நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பார். ஒரு ஞானவானா பிஹேவ் பண்ணுவீங்க. அறிவாளி புத்திசாலியை தாண்டி ஞானம், அதுதான் அறிவு புத்தியை தாண்டி ஞானம் தான் அந்த மோஸ்ட்டு அப்ரோப்ரியேட் நம்மளுக்கு தேவை. அதை தான் யோகிகள் ஞானிகள்லாம் சொல்கிறாங்க. அந்த ஞானம் நிறைந்தவர்களால் உங்களை மாற்றும். இதே இது நீங்கள் ஜெப தியானம் எல்லாம் பண்ணலை அப்படின்னா பேடு தசாபத்தி நடக்குது, இல்லை சந்திராஷ்டமம், தாராபலன் சரியில்லை அப்படிங்கிறப்ப அப்போல்லாம் கொஞ்சம் மன வருத்தம் பட்டு தூக்கம் இல்லாமல் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி விரக்தியாக இருக்கிறது, உடம்பை கெடுத்துக்கிறதுங்கிற மாதிரி வரும். கவனம் தேவை. இந்த விபரீத ராஜ யோகத்தில் குரு பகவானும் கொடுக்குறார். அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால தான் எதிர்பார்ப்போடு செய்யாதீங்க, வர்ற வரைக்கும் லாபம். ஆனால் அது அதுதாங்க மெடிடேட் பண்ணுறப்ப கண்டிப்பாக அந்த வித்தியாசத்தை நீங்கள் உணர முடியும். அதாவது வெளியில் நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்க, அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றபடி உள்ள சமநிலையை கடைபிடிக்க முடியும். நீங்கள் செஞ்சு பாருங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள் செஞ்சவங்க இதை உணர முடியும். மற்றவங்க தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாள் உட்காரணும். வேற யார்ட்டையாவது குருமார்கள்ட்ட தீட்சை வாங்கியிருக்கீங்க, ஏதோ ஒரு ஆன்ம சாதனை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா அதை தொடர்ச்சியாக பண்ணிக்கணும், அடிக்கடி மாற்றக்கூடாது. அதை தொடர்ச்சியாக செய்யுங்க. இன் அடிஷன் டு that ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காருது, அப்படியே மைண்டை அப்படியே உடம்ப கவனிக்கிற மாதிரி, மூச்சை கவனிக்கிற மாதிரி உங்கள் மனசை அப்படி வச்சுக்கணும். நீங்கள் இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் அந்த மிராக்கில் பார்க்கலாம். அந்த செவ்வாயும் பெரிய அளவுக்கு கெடுதலை ஏற்படுத்த மாட்டார். இல்லாட்டி நம்பி மோசம் போகிறது, பிறரை நம்பி மோசம் போகிறது, அதனால பெரிய தன இழப்புகளை சந்திக்கிறது, மரியாதை குறைவை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும், சரி பண்ணிடுவீங்க. ஏன்னா சந்திரனும் ஒன் ஒன்பதாம் இடத்துல இருக்காரா, இந்த செயல் இப்படி தான் முடியும் இப்படி தான் முடியும்லாம் ஐடியா கிடைச்சிரும். ஏன்னா பூர்வ பாக்கிய ஸ்தானத்தில் அவர் போய் உட்கார்றார்.
அதனால் பேச்சில் கொஞ்சம், ஏன்னா சூரியன் இருக்கிறது பாதகாதிபதிங்க. பதினோராம் இடத்ததிபதி ரெண்டில் இருக்கிறது நல்லது. பேச்சால் பெரிய அளவுக்கு தன லாபங்களை நீங்கள் சம்பாதிக்க முடியும், அது உண்மைதான். ஆனால் சரராசியாக வருது. இந்த துலா லக்னம் துலா ராசிங்கிறது சரராசியாக வர்றதால அந்த பதினோராம் இடத்ததிபதி பாதகாதிபதியாக வர்றார். அவரு போய் இரண்டாம் இடத்துல உட்கார்றப்ப பேச்சில் சில பாதகமான விஷயங்களை செஞ்சுக்கிறது, பெரிய அளவுக்கு லாபம் வர்றதை கெடுத்துக்கிறது, இது மாதிரி வாய்ப்புகளும் இருக்கு. அது விரயமாகிறது சான்சஸ் உண்டு. ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பதற்குரிய கோள்கள் உங்களுக்கு அந்த உணர்வுகளில், எண்ணங்களில், செயல்பாடுகளை அந்த பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. உங்களுக்கு ஒன்பது பன்னிரெண்டு குடைய, அதாவது பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வரக்கூடிய புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப பேச்சால விரயங்களை சந்தி சந்திச்சுக்கிறது, லாபத்தை கெடுத்துக்கிறதுங்கிற மாதிரிலாம் வாய்ப்புகள் உண்டு. அதனால கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் அழகாக நிபுணத்துவமாக அதை அதை கெடுத்துக்க கூடாது. வெளியில் சுச்சுவேஷனுக்கு ஏற்றபடி அழகாக பேசுவீங்க, அதெல்லாம் கில்லாடிங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு புதனாக வர்றதால புத்திசாலித்தனம் துளாராசி அன்புள்ளவங்களுக்கு நல்லா இருக்கும். உழைப்போம், பிடிச்ச விஷயம்னா இறங்கி வேலை செய்வீங்க, பிடிக்கலைன்னா நடித்து மற்றவங்களை வேலை வாங்கிடுவீங்க. அதனால் இது எக்ஸலண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதம் விரயங்களை தவிர்க்க வாய் முடிக்கணும், பேச்சில் அளவோடு பேசணும், மரியாதையாக பார்ட்னர்கிட்ட முறிவு பிரிவு வராதபடி, பகை விரோதம் வராதபடி அப்படி பேசினீங்கன்னா நிரந்தரமான நன்மைகள் லாபம் வர மாதிரி இருக்கும். அப்படி ஒரு திருப்தியாக இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பன்னெண்டில் உள்ள கேது உங்களை ஞானவானாக மாற்றிடுவார், இல்லாட்டி ஞான கிறுக்கனாக மாற்றிடுவார். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. இந்த ஒன்று எட்டுக்குடைய அந்த சுக்கிரன் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரவர் மூணாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமார் அப்படின்னு இருந்தாலும் அவன் எட்டாம் இடத்ததிபதி மறையிறதால நல்லது தான். ஓரளவு தைரியம் இருக்கும், பார்த்துக்கலாம், அவன் ஆள் முறிவு பிரிவு வந்தாலும் சமாளிச்சுக்கலான்னு ஒரு நம்பிக்கை வரும். அவர் மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தனுசு சுக்கிரனாக இருந்தவர் இடப்பெயர்ச்சி ஆகி மகர சுக்கிரனாக மாறுகிறார். அப்போ நட்பு வீட்டுக்கு போயிடுறார். இப்போ இது வரைக்கும் பகை வீட்டில் இருப்பார். இது மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். அதனால் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏதோ முறிவு பிரிவு சிக்கல்கள் வராதபடி முறையாக பேசிக்கணும். அண்டு மூணு பன்னெண்டு இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாலாம் இடம் போகிறப்ப ஓரளவு அதை உங்களுக்கு புரிதல் ஏற்படும். அண்டு ஒரு திருப்தி ஏற்படும். நாலு எட்டு பன்னெண்டு லிங்க் ஆகிறதால. இருந்தாலும் ஒரு எட்டாம் இடத்ததிபதியாக வந்து நாலில் இருக்கிறப்ப சொத்து சுகங்கள் வரியாக வில்லங்கங்கள், பிரச்சனைகள், முறிவு பிரிவு வராதபடிலாம் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்கள் பேச்சில் கவனம் இல்லைன்னா பெரிய பாதகங்களை வள வரவழைச்சிக்குவீங்க. பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் மூணாம் இடம் போகிறது சூப்பராக இருக்கும். அப்போ நினச்சதெல்லாம் நடக்கும். மூணு ஏழு பதினொன்று ஆக்டிவேட் ஆகுறப்ப, ஏன்னா பதினோராம் இடத்ததிபதி மூணுக்கு மூணாம் இடத்துல பொதுவிலேயே பாவிகள் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதம் பங்குதாரர்கள்ட்ட பார்ட்னர், நெருங்கிய நட்புக்கள், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்கள்ட்டெல்லாம் முறிவு பிரிவு வராதபடி கவனமாக இருக்கணும். இல்லாட்டி விரயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். மற்றபடி யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க அதிர்ஷ்டத்தை சனி பகவானும் அதிரடி வெற்றிகளை ராகுவும் கண்டிப்பாக கொடுப்பார்கள். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.